தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக.
Glory be to the name of the Lord.
இந்த மாலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.
In this evening, we are very happy to meet you again.
கடந்த மாதம் முழுவதும் நம்முடைய ஆண்டவர் அற்புதமாக நடத்தினார்.
Last month, the Lord has led us wonderfully.
ஒரு குறைவில்லாமல் ஆண்டவர் மட்டும் இம்மட்டும் நம்மளை பாதுகாத்திருக்கிறார்.
The Lord has helped us thus far.
நம்ம எவ்வளவோ பேர் நமக்கு விரோதமாக எழும்பின பொழுதும்
As even though so many people rised against us,
இம்மட்டும் நாம் நிலைத்திருக்கிறோம் பாருங்க.
even today, we are able to stand.
அது தேவனுடைய சுத்த கிருபை.
It is all purely by the grace of God.
தேவ பிள்ளைகள் தேவனுடைய கிருபையை உணர்ந்தவராக அனுபவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
The children of God has to experience the love of God.
யாருக்கு தேவன் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா,
To whom the Lord is doing all these miraculous things?
அவருடைய நாமத்தை அறிந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிறார்.
To the ones, those who know His name, to them the Lord is doing mighty things.
சங்கீதம் 91 படிக்கும் பொழுது 14வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
When you read Psalm number 91, verse 14 says like this: Because he loves me, says the Lord, I will rescue him. I will protect him, for he acknowledged my name.
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால்,
Since he knows my name,
என்னிடத்தில் அவன் வாஞ்சையா இருக்கிறபடியால்
since he loves me,
அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்.
I will put him in higher shelter.
மூன்று காரியத்தை ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார்.
Three things the Lord is telling.
என்னிடத்தில் வாஞ்சியா இருக்க வேண்டும்,
Loving him,
என்னை அறிந்திருக்க வேண்டும், அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று ஆண்டவர் இந்த இடத்துல பேசுகிறார்.
he should acknowledge my name. God is telling, I will put him in a high shelter.
இன்னைக்கு அநேகருக்கு ஒரு காரியம் இருதயத்தில் இருக்கிறது,
Today, so many people have these things in their heart.
உயர்ந்த இடத்துல இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாங்க.
They wanted to really live in the high shelter.
இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு டீச் பண்ணும் பொழுது,
When the Lord is talking to his disciples,
நீங்க குறிப்பிட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு போகும் பொழுது
when you particularly talk about this incident,
முதன்மையான இடத்துல உட்காருன்னு விரும்பாதீங்க.
God is telling, do not try to sit in the front pews.
உங்களை விட கனம் பொருந்தின ஒருவேளை அந்த இடத்துக்கு வரலாம்,
Maybe more honorable persons would come there,
அந்த இடத்துல கனவீனப்படக்கூடாது நீங்க,
or they might ask you to get up so that you should not be ashamed over there.
அதனால முன்னாடி போய் உட்காராதீங்கன்னு சொல்றார்.
God is telling, never go and take this prior seats.
அப்ப இயல்பாவே என்ன இருந்திருக்கு, ஜனங்கள் எப்பொழுதுமே உயர்வான இடத்துல இருக்க வேண்டிய எண்ணம் மட்டும் இருக்குது.
Naturally, what was there? People always wanted to sit in the high places.
அது தவறு இல்லை.
Oh, it is not wrong.
அது எப்பொழுது நிறைவேறும்?
When these things will happen, oh, that's what we are going to see.
அதைத்தான் அந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். எப்பொழுது அந்த காரியம் நிறைவேறும்?
When these things will get fulfilled,
நம்மளுடைய இருதயத்தில் ஒரு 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 ஆசை இருக்கும்.
like in our hearts there will be a desire.
ஒருவேளை தேவன் உங்களை குறித்து ஒரு உன்னதமான திட்டம் வைத்திருக்கலாம்.
Maybe the Lord is having a great plan for your life.
தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்யணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
Maybe you're also thinking to do great things for God.
உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு பெரிய காரியத்தை சாதிக்க வேண்டும் சொல்லி உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
You're also wanting to do great things for God in your future.
பிள்ளைகளுக்காக ஒரு ஒரு வீட்டை கட்ட வேண்டும் சொல்லி ஒரு ஆசை இருக்கும்.
You wanted to build a house for your children.
பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து ஒரு உயர்வான எண்ணம் இருக்கும்.
You wanted to let your children grow and study well.
ஆனால் எதை கொண்டு தேவனுடைய சமூகத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியுத?
But with which we are going to get this one, I'll tell two things.
நான் ஒரு ரெண்டு காரியம் சொல்றேன். நம்ம என்ன இருக்கணும்? தேவன் மேல் வாஞ்சை உள்ள பிள்ளைகளாக இருக்கணும்.
You should be the one who loves the Lord.
தேவன் மேல் வாஞ்சை உள்ள பிள்ளைகளாக இருக்கணும்.
You should be loving God.
நீங்க யோசேப்பை குறித்து படித்து பார்க்கும் பொழுது
When you read about Joseph,
அவருடைய வாழ்க்கையில எவ்வளவோ மேடு பள்ளங்கள் வருகிறது.
there was so much ups and downs in his life.
அவர் தேவனோடு கூட இருக்கிற அந்த உறவை விடவே இல்லை பாருங்க.
But he never left the relationship with God.
அவருடைய வாழ்க்கையை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா
When you read about his life stories,
our எவ்வளவு தேவன் மேல் வாஞ்சையா இருக்கான்னு பாருங்க.
you would find how much he loves the Lord.
செய்யாத குற்றத்திற்காக சிறைச்சாலையில் இருக்கிறார்.
He was imprisoned for something which he had not done.
காரணம் என்னன்னு போய் படிச்சு பார்த்தீங்கன்னா தேவன் மேல் இருக்கிற வைராக்கியத்தின் நிமித்தம்,
When you read there, it was because of the zeal for God,
தேவன் மேல் வைத்த அன்பின் நிமித்தம்,
because of the love towards God.
தேவன் மேல் வாஞ்சையா இருந்த நிமித்தம்
Since he loved the Lord,
அவர் வந்து அந்த தவறை செய்யலை.
that's why he did not do that mistake.
அதன் நிமித்தம் அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார்.
Just because of that, he was imprisoned.
அவருடைய இருதயம் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
Think about his heart.
செய்யாத குற்றத்துக்காக நம்ம இப்படி இருக்கிறோமே
Oh, just for the mistakes which he had not made, and just for that he was imprisoned.
என்று சொல்லி அவர் சோர்ந்து போகாம
Oh, he did not even think like that, but he did not grow weary.
அந்த இடத்துல அவர் மனிதர்களையும் பெருசா நம்பல பாருங்க.
Like he also did not believe in people also so much.
தேவனை மட்டுமே சார்ந்து இருக்கிறார்.
He always believed in God.
அவர் தேவன் மேல் எவ்வளவு வாஞ்சையா இருக்கிறார் என்பதை குறித்து தான் நான் பேசுகிறேன்.
I'm talking about how much he loved the Lord.
இன்றைக்கு சிலருடைய வாழ்க்கையில
Today, even today, some people's life,
உலக காரியத்தை குறித்து வாஞ்சையா இருக்கிறாங்க.
they are always like worried about the world actually.
சர்ச்சுக்கு வரும் பொழுது நல்ல விலை உயர்ந்த ஆடைகளை உடுத்திட்டு வருவாங்க.
When they come to church, they always put a very costly dress.
ஆனா பைபிளை மறைச்சு வச்சு கொண்டு வருவாங்க.
But they will always hide their Bible and they will come.
ஒருவேளை நீங்க கூட அப்படி இருக்கலாம்னு வைங்களேன்.
Maybe, who knows, you're also like that.
ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போவாங்க, மற்ற நாள்லாம் பார்த்தா பைபிள் எங்கேயாவது இருக்கும்.
But like only on Sundays you will somehow hidingly take, but the rest of the days you do not know where the Bible is.
தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
You're trying to always search for your Bible.
உங்களெல்லாம் பைபிளை
Not you, the Bible.
உண்மையை பேசுறேன்.
I'm talking the truth.
ஆனா பைபிளை பார்த்தீங்கன்னு சொன்னா கிழிஞ்சிருக்கும்.
But their Bibles will be always toned.
ஆதியாகமத்துல 5 அதிகாரம் இருக்காது.
In Genesis, they will not have even 5 chapters.
வெளிப்படுத்தின விசேஷத்துல பாதி அதிகாரம் இருக்காது.
In Revelation, they will not have even some half of the chapters.
இப்படிப்பட்ட இருக்கிற மக்களை நான் பார்த்துருக்கிறேன்.
I have seen people like that.
ஒருவேளை நீங்க அப்படிப்பட்டவங்களாக இருக்கலாம்.
Maybe you are also like that.
தேவனுடைய வார்த்தையின் மேல் நீங்க எவ்வளவு வாஞ்சையா இருக்கீங்கன்னு யோசிங்களேன்.
Think of how much you love God.
தேவனுடைய வார்த்தைக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
Think of how much importance you give to God.
ஒரு உலக காரியங்களுக்கு நம்ம கிளம்பும் பொழுது,
When you get ready yourself for some of the worldly things, when you go for some kind of parties, think of how much you prepare yourself.
ஒரு பார்ட்டிக்கு போகும் பொழுது நம்முடைய ஆயத்தம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அந்த நிகழ்ச்சியை குறித்து எவ்வளவு வாஞ்சை உள்ளவராக இருக்கிறோம்.
Think of how much you are eagerly wanting to go there.
ஆனால் ஆலயத்துக்கு வருவதற்கு உங்களுக்கு அந்த வாஞ்சை இருக்கிறதா?
But when it is about coming to church, do you have that same desire?
கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு உங்களுக்கு வாஞ்சை இருக்கிறதா?
Do you have the desire to hear the word of God?
நீங்க உலக ஜனங்களை குறித்து நீங்க சொல்றீங்க பாருங்க.
You're talking about these worldly people.
உலக ஜனங்களை நம்ம அப்படியே ஒரு எப்பவுமே மைனஸாவே பார்ப்போம்.
Think of the leave these worldly people.
நீங்க நல்லா போய் பாருங்க,
When you look carefully,
அவர்கள் தேவனுக்காக எவ்வளவு வைராக்கம் பாராட்டுறன்னு பாருங்க.
look how much they have, they had the zeal for their gods.
அவங்களுடைய வைராக்கம் மிகப்பெரியது.
Their zeal is so great.
முள்ளின் மேலையும் தீ மேலையும் வெயில்லையும் பனியிலையும் அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்த கடவுளை தேடுவதற்கு நடக்கிறாங்க.
These worldly people who follow other gods, they go to an extreme out of their zeal for God. They walk in the hot beds and also they walk in the thorns and they go up on the mountains. They walk for a long to seek their gods.
தேவனை இவ்வளவு சமீபமாக பெற்றுக்கொண்ட வேறொரு பெரிய ஜாதி இல்லைங்க.
You and me are the one who got to know this God so closer. There is none like us.
என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன் ஆண்டவர் சொல்றாரு.
God is telling, call unto me, I will answer.
கூப்பிட்டதுமே பதில் சொல்றேன்னு சொல்றாரு.
I will immediately answer you.
தானியேலை குறித்து படிச்சு பார்க்கும் பொழுது தானியேல் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார்.
When you read about Daniel, when Daniel cried to God,
பதில் வர்றதுதான் தாமதமாகுது.
yes, it was the answer was delayed.
ஆனா அவருக்கு பதில் வந்து சேர்ந்ததுமே,
When the moment he got the answer, God is telling, you are my beloved.
நீ எனக்கு பிரியமானவன், நீ விண்ணப்பம் பண்ணின தொடங்கினதுமே உனக்கு நான் பதில் கொடுத்துட்டேன்னு ஆண்டவர் சொல்றார்.
God is telling, the moment you call me and then I have given you an answer,
நீங்க எவ்வளவு தூரம் தேவன் மேல வாஞ்சியா இருக்கிறீங்க?
how much you are like delighted in the Lord.
நான் சொல்றேன், உங்க உங்க தொழில்ல, உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு அற்புதம் தடைபடுது பாருங்க.
I'm telling you, In your business, in your family, maybe you're thinking some miracles are being stopped.
ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய குடும்பத்துல சமாதானத்தை குறைத்து கொண்டே இருக்கிறது.
Some things inside, some things you're losing your peace.
நீங்க தேடி பாருங்க, நீங்கள் தேவன் மேல் இருக்கிற வைராக்கியத்தை குறைத்த நிமித்தமா தான் இருக்கும்.
Search and see. Just because you lost the zeal for God and because of that which you are suffering.
தேவன் மேல் வைத்திருக்கிற வாஞ்சையை நீங்கள் மறந்தது நிமித்தமா தான் இருக்கும்.
It is just because that you lost the fear for God, that's why you are having this.
மற்ற காரியங்களுக்கு போறதா இருந்தால் கார்ல மொத்தமா கிளம்பி போவாங்க.
But for the rest of the things, you will always go forward faster.
ஆனா சர்ச்சுக்கு வர்றதுன்னு சொன்னா
But when it about coming to church, the father and mother will come.
அப்பா அம்மா தான் வருவாங்க, இவங்க வர மாட்டாங்க.
They will not come.
கூப்பிட்டு கேட்டா, அவருக்கு வேலை பாஸ்டர்,
If you ask them, they will say that, oh, he has some kind of works.
காலையில தான் வந்தான், சரியான வேலை, டயர்டாகி படுத்திருக்கான் பாஸ்டர்.
In the morning only he came. It's telling in the morning only he came, he was so tired. No.
ஆனால் வேலை இல்லாத போது வேலைக்காக ஜெபம் பண்ணுங்க இவங்க தான் சொல்லியிருப்பாங்க.
Oh, these are the people, are the ones who even asked the Lord for prayer for the job also.
இப்போ சூழ்நிலை எப்படி மாறி இருக்கு?
Think of how the situation got into change.
இவர் சர்ச்சுக்கு வரேன்னு சொல்லி ஜெபிக்கிற ஒரு சூழ்நிலை மாறி இருக்கு.
Now we have to pray for that he has to come to church.
எதை தேவனிடத்துல வாஞ்சியா கேட்கணும் என்று நமக்கே தெரியல.
We do not know what we are eagerly asking to God.
நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதை முக்கியத்துவப்படுத்திருக்கோம் என்று நமக்கே தெரியல.
We do not know for what you have given priorities.
தானியேலை குறித்து நீங்க படிச்சு பாருங்க, தேவனை ஆராதிக்க கூடாதுன்னு சொல்றான் அவன்,
When you read about Daniel, they said, you should not worship God.
இதைத்தான் வணங்கணும்னு சொல்றான் அவன், நான் நிறுத்தின பொற்சிலையை வணங்குன்னு சொல்றான்
They said you should worship this idol. He's asking him to worship this golden idol.
அவன். சொல்றான், தேவன் மேல எவ்வளவு வாஞ்சையா இருந்தா
He's telling, think of how much he had the passion, zeal for God.
அதிகாரத்துக்கு பயப்படாமல் அந்த தேவன் மேல இருக்கிற வாஞ்சையை நிறைவேற்றுகிறார்.
He did not worry about the authorities. Rather, he was loving the Lord so much.
ஏன் இந்த காரியத்தை அவர் செய்கிறார் பார்த்தீங்கன்னா,
Why these things the Lord is doing?
அவர் தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கிறார்.
Because he knew the name of the Lord.
நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டது என்பதை தானியேல் அறிந்திருந்தாருங்க.
Daniel knew who was this God.
சிங்க கெபிக்கு தப்புவிக்கிற வல்லவர் அவர்.
He is the God who will rescue him from the lion's den.
எரிகிற அக்கினி சோனைக்கும் தப்புவிக்கிற தேவன் அவர்.
He is the God who would rescue from the blazing fires.
கனம் புரிந்த நேபுகாத்நேச்சாரே,
Oh, you great Nebuchadnezzar.
என்னை தப்புவித்தாலும் அவர்தான் ஆண்டவர்,
Even if he saves me also, he is only the Lord.
என்னை தப்புவிக்காமல் போனாலும் அவர்தான் ஆண்டவர்.
In case if he don't save me also, he is my God.
அது உனக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி ராஜாவே மிரட்டுறான்.
Right? They were threatening even the king, telling that you should know this.
நீ கவனமா படிச்சு பாருங்க.
When you read it carefully,
அந்த வார்த்தையை சொல்வதற்கு எவ்வளவு தைரியம் வேணும்,
think of this, how much courage they should have in order to say this to the king.
எவ்வளவு ஆழமாக தேவன் மேல் வாஞ்சை வைத்திருப்பார்,
How much deeply he should have had this passion for the Lord.
அவ்வளவு ஆழமாக தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கிறார்.
That much deeply he knew about God.
தேவ பிள்ளைகள் தேவனுடைய நாமத்தை அறிந்தவர்களாக இருக்கணுங்க.
God's children should know and acknowledge the name of God.
அவர்களை தான் ஆண்டவர் உயர்த்த முடியும்.
To those people only the Lord will lift them up.
அவர்கள் தான் தேவனிடத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.
They are the ones they will get blessings from the hand of God.
இயேசுவின் நாமத்தில் நான் சொல்றேன்,
In the name of Jesus, I'm telling you,
உங்களுடைய வாஞ்சை தேவன் மேல் இருக்கட்டும்.
put your trust in the Lord.
ஆலயத்தை பற்றி கொள்ளுங்க,
Hold on to the church.
உங்களுடைய கர்ப்பம் திறக்கப்படும்.
God is telling, I will open your womb.
சாமுவேலை கொடுத்ததை போல உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுப்பார்.
As the Lord has given to Hannah Samuel, God will give to you also as a child.
ஆண் குழந்தை, பெண் குழந்தை, ஏதோ ஒரு குழந்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார்.
Or whatever the child may be, it could be a male child or a female child. The Lord will give you a child.
45 வயசுக்கு அப்புறம் நீங்க அழுதுட்டு இருக்கீங்க பாருங்க.
If you're thinking, oh, I'm already 45 plus and you're crying about this.
ஆனா அந்த பிள்ளை பரு முடிந்து போன காலகட்டத்தில் ஆபிரகாமுக்கு குழந்தை கொடுத்த ஆண்டவர்,
But Abraham was in a state where he could never even imagine of getting a child, but the Lord has granted him one.
அவருடைய நாமம் எப்படிப்பட்டது என்று யோசித்து பாருங்க.
Think of how great is his name.
ஆபிரகாமினுடைய தேவனுடைய நாமத்தை நீங்கள் சரியாக அறிந்திருந்தால்
When you knew the name of the Lord of Abraham,
நீங்கள் சோர்ந்து போக மாட்டீங்க.
you will never grow weary.
அந்த நாமத்தை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும்.
When you know this name,
எகிப்திலிருந்து மோசேயை தேவன் சந்தித்து திரும்பவும் எகிப்துக்கு அனுப்புகிறார்.
the Lord met Joseph in Egypt, and then he is sending him to Egypt.
எகிப்தில் தான் இருக்கிறாரு.
He is in Egypt.
அங்கிருந்து வனாந்தரத்தில் போய் மீதியான் தேசத்துல நிற்கிறார்.
Moses, like when Moses went and then he went to the wilderness of Midian.
அவரை சந்திச்சு அனுப்புனதும்
Like after he met him and then he sent him, he's asking him, like, God, if these people ask who is this God, then what I will say?
அவர் கேட்கிறாரு, அவங்க கேட்டா நான் என்ன சொல்லுவேன், உங்களுடைய நாமத்தை எனக்கு அறிவிக்கணும்னு சொல்றாரு.
He's asking, like, what is your name?
அதற்கு அவர் சொல்றாரு, தேவனுடைய பதில் இது,
Then he's telling, this is the answer of God.
இருக்கிறவராகவே இருக்கிறேன்னு சொல்லுன்னு சொல்றார்.
God is telling, tell to these people, I am that I am.
அந்த இடத்துல தேவனுடைய நாமத்தை அவர் அறிந்து கொள்ளுகிறார்.
That is the place where he got to know the Lord.
அந்த இடத்துல தேவனுடைய நாமத்தை அறிந்து கொள்ளுகிறார்.
That is the place where he got to know the name of the Lord.
நீங்கள் தேவனுடைய நாமத்தை சரியாக அறிந்து கொள்ள வேண்டும்.
When you know the name of God well, when you know how is this our God,
நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? செங்கடலை இரண்டாக பிளந்தவர்.
He is a God who will split the Red Sea into two.
அவ்வளவு பெரிய இராணுவத்தை அந்த கடலை மூழ்கடித்தவர்.
He drowned the big military forces under the sea.
வாதைகளினாலே பார்வோனுடைய அரண்மனையை ஆட்டி படைச்சிட்டார் பாருங்க.
God plagued the whole Pharaoh's palace with these plagues.
தம்முடைய நாமத்தை அவ்வளவு பலமாக விளங்க பண்ணினார்.
The Lord mightily shown his power.
தேவனுக்காக வைராக்கியமாக நிற்கிற, தேவன் மேல் வாஞ்சையா இருக்கிற, தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கிற மனிதனுக்காக எதையும் செய்வார் ஆண்டவர்.
The Lord will do anything for the people, those who know his name.
நீங்க தானியேலுடைய சம்பவத்தை படிச்சு பாருங்க.
When you read the book of Daniel,
Nebuchadnezzar சொல்றாரு,
Nebuchadnezzar is telling,
தானியேலின் தேவனே மெய் தேவன் என்று சொல்லுகிறார்.
he's telling the God of Daniel is a true God.
தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய நாமத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
Like the God's people have to proclaim the name of God to others.
தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய சுவிசேஷத்தை பிறருக்கு அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
The children of God should be the one, they should be proclaiming God's goodness to others.
அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிறாருங்க.
To those people, the Lord is doing mighty things.
அவர்களை தேவன் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கிறார்.
To those people, the Lord lifts them up.
அவர்களை தேவன் கனப்படுத்துகிறார்.
Those people, the Lord honors them.
நீங்க யோசேப்பினுடைய வாழ்க்கைக்கு திரும்ப வாங்க.
When you look back again into the life of Joseph,
அவர் பாருங்க, தேவனுக்காக ரொம்ப ஸ்ட்ராங்கா நிற்கிறார்.
like for God, he was very firmly standing for God's sake.
தேவனுடைய நாமத்தை உறுதியாக பற்றி கொள்கிறார்.
He held on to God's name firmly.
அந்த தேசத்துல ஒரு பஞ்சம் வரும் பொழுது
When there was a famine in the land,
யோசேப்புக்கு உண்டான கதவு திறக்கப்படுகிறது.
oh, the door for Joseph got opened.
ஏன் அந்த கதவை ஆண்டவர் திறக்கிறார்?
Why the Lord opened that door?
அவன் என்னுடைய நாமத்தை அறிந்திருக்கிறவன்,
God said, he knew my name.
என் மேல் வாஞ்சையாய் இருக்கிறவன்.
Oh, he loves me so much.
இந்த வசனத்தை படிச்சோம் இல்லையா?
When you read this scene,
அவன் என்னுடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
because he knew me, I will deliver him.
நீங்க ஒருவேளை அடிமைத்தனத்துல இருக்கீங்களா?
Oh, maybe if you're in bondage,
பிசாசுனுடைய போராட்டத்துக்குள்ள இருக்கிறீங்களா?
you are under the struggle of Satan.
வழக்குகள் உங்க பேர்ல நடந்துட்டு இருக்குதா?
Maybe so much of cases is going on.
என்றைக்கு தேவனுடைய நாமத்தை நீங்கள் அறிந்து கொண்டீர்களோ
When you know the name of the Lord,
அன்றைக்கே உங்களை விடுவிக்க வேண்டும் என்று தேவனுடைய இருதயத்தில் ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது.
oh, that is the time the Lord has always has a plan to deliver you.
உங்களை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய இருதயத்தில் ஒரு திட்டம் இருக்கிறது.
The Lord always has a plan to lift your life up.
உங்களுடைய வழக்குகள் உங்களுக்கு சாதகமா மாறும்.
Like your cases will be, well, there will be justice done and it will be on your side.
இந்த வார்த்தையை நான் சொல்லல, சங்கீதம் 91 நீங்க படிச்சு பாருங்க.
I'm not saying these things. When you read Psalm 91,
அவன் என்னுடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால்
oh, since he acknowledges my name, I will deliver him.
அவனை விடுவிப்பேன். அவனுடைய நாமத்தை அறிஞ்சிருக்கிறான்,
Since he acknowledged my name, oh, he knew my name, he loves me.
என்னிடத்துல வாஞ்சையா இருக்கிறான், அவனை விடுவிக்க சித்தம் கொண்டு இருக்கிறேன்.
And therefore, I'm going to deliver him.
எப்பேற்பட்ட பிசாசனுடைய போராட்டமா இருந்தாலும்,
Whatever the troubles of Satan it might be,
பில்லி சூனியத்துக்குள்ள நீங்க சிக்கி இருந்தாலும்,
whatever the witchcraft that you are hooked into,
வியாதியின் பிடியில நீங்க இருந்தாலும்,
whatever the sickness that you are under,
மாதந்தோறும் 10,000 1000 சொல்லி நாங்க மருத்துவத்துக்கே செலவு பண்றோமே,
maybe every week after week you are spending this money to,
தேவனுடைய நாமத்தை அறிந்து வாரந்தோறும் சபைக்கு போறோமேன்னு சொல்லி நீங்க தவிக்கிறீங்க பாருங்க.
maybe like you are thinking like or like knowing God, but still we are struggling.
இந்த இரவுல உங்களை விடுவிப்பதற்கு தேவன் உங்கள் வீடுகளுக்குள்ளே பிரசன்னமாகி இருக்கிறார்.
Know that tonight is the day the Lord is coming to your house to deliver you.
இந்த வார்த்தையை கேட்பதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன்.
Oh, those who have their ears, let them hear.
தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிற எந்த மனிதனுக்கும் தேவன் அற்புதம் செய்கிறார்.
Whoever believe in God, the Lord is doing mighty miraculous things for them.
அப்படியே அவர் செய்வார்.
Oh, that the Lord will do exactly.
நீங்கள் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவர்களை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி விசுவாசிக்கணுமா?
Whatever you ask to the Lord in God's name, know that you will get that.
இந்த இரவுல தேவன் எனக்கு ஒரு அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்கிற உங்களுடைய இருதயங்களுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கிறது.
Believe this in night, the Lord is doing mighty things for you.
உங்க வீடுகளுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கிறது.
Oh, at your houses, some miracles are happening.
சரீரத்தில் ஒரு அற்புதம் நடக்கிறது.
In your personal life, there is some, in your body, there's a miracle.
உங்களுக்கு சம்பந்தப்பட்ட எந்த துறையில வழக்குகள் நடந்து கொண்டிருந்தாலும்
Maybe whatever the related situation, there are some cases are going on.
அந்த இடத்துல ஒரு அற்புதம் நடக்கிறது.
There the Lord is doing miracles.
எந்த மனிதனையும் உங்களுக்காக சந்திப்பதற்கு தேவன் திட்டமுள்ளவராக இருக்கிறார்.
The Lord is ready to meet and face any challenges or any man for you.
பாருங்க, யோசேப்பினுடைய சிறையிருப்பு மாறுகிறது.
Oh, Joseph's bondage is gone.
சிறையிலிருந்து வெளியே வந்துட்டார்.
Oh, he left out of the prison.
எதற்காக ஒரு மனிதனை ஆண்டவர் உயர்த்துகிறார்?
Why the Lord exalts a man?
எதற்காக விடுவிக்கிறார்?
Why the Lord delivers a man?
நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, தேசத்துல ஒரு பஞ்சம் வருகிறது.
When you read it further, there was a famine in the land.
தேசத்துல ஒரு பஞ்சம் வருது.
Oh, there was a famine in the land.
நீங்க ஆதியாகம புஸ்தகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது 41ஆம் அதிகாரம்
When you read Genesis chapter 41, verse 39, it says like this.
39ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. கடைசி பகுதி, உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ள வேறொருவர் இல்லை,
Look at the last part of the verse. There is no one so discerning and wise as you.
நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய்,
You shall be in charge of my palace,
உன் வாக்கின்படி தான் எல்லாம் நடக்கும்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறார்.
and all my people are to submit to your orders.
பார்வோனுடைய அரண்மனைக்கு ராஜாவாக மாறுகிறார்.
Think of this, like he is an in charge over the Pharaoh's palace.
எல்லாமே உன் கையில கொடுக்குறேன்னு சொல்றார்.
God is saying, I've given everything to you.
நீங்க நல்லா கவனிங்க.
Look at this carefully.
தேவன் ஒரு மனிதனை உயர்த்துறான்னு சொன்னா
When God lifts up a man, the purpose will be,
நோக்கம் என்னன்னு சொன்னா, நீங்க யோசேப்புடைய வாழ்க்கை ரொம்ப கவனமா படிங்க.
when you read carefully at the life of Joseph, there was no food at the country.
தேசத்தில் ஆகாரம் இல்லை, தேசம் பஞ்சத்தில் இருக்குது,
The country is going through some kind of famine.
ஜனங்கள் அதுக்கு தப்பு வைக்கணும்.
Like he has to rescue the people from that famine.
இங்க ஆகாரம் கிடைக்குன்னு சொல்லுது அந்நிய தேசத்தில் இருக்கிற ஜனங்களெல்லாம் வந்து இங்க ஆகாரத்துக்காக வராங்க.
Oh, there will be so many people will be flocking here because there will be food at Egypt.
இங்கதான் தானியம் கிடைக்குன்னு சொல்லி அவங்களாம் கிளம்பி இங்க வராங்க.
Oh, there will be so many people coming from outside to get food from here.
பஞ்ச சூழ்நிலை இருக்குது,
So it was a severe famine.
ஆடு மாடுகளை அடிச்சு சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
Like even they have to kill the cattle and they have to eat.
இன்னைக்கு இந்த உலகத்துல
Now in this world also, even today there is a famine.
ஆகார பஞ்சம் இருக்கிறது. சரீர பிரகாரமான ஆகார பஞ்சம் இல்ல,
Not the famine for the physical food.
தேவனுடைய வார்த்தை கிடைக்காத ஒரு பஞ்சம் இருக்கிறது.
It is a famine for the word of God.
உங்களை தேவன் உயர்த்தினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா,
Do you know why the Lord exalted you?
நீங்கள் தேவனுடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
The Lord exalted you so that you will go and proclaim the word of God to many.
நீங்க உயர்ந்த இடத்துல இருக்கீங்க பாருங்க,
Do you know why the Lord exalted you and kept you in a higher position?
உங்களுடைய குடும்பத்தினுடைய ஆசீர்வாதத்துக்காக மட்டும் தேவன் உங்களை உயர்த்தலைங்க.
The Lord did not keep you just for your family blessings.
நீ தேவனுடைய வார்த்தையை பிறருக்கு அறிவிக்க வேண்டும் என்பதற்காக தேவன் உன்னை உயர்த்தி இருக்கிறார்.
The Lord exalted you so that you will proclaim His name to so many.
நீங்க மருத்துவத்துறையில இருந்தாலும்,
Even if you are in the medical, even if you are in IT field also, maybe if you are in a police department,
ID துறையில இருந்தாலும், காவல்துறையில இருந்தாலும், நீங்கள் தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய நீதியை ஜனங்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்க.
know that you are there to proclaim the righteousness of God.
அதற்காகத்தாங்க தேவன் ஒரு மனிதனை உயர்த்துறாரு.
For that only the Lord lifts you up.
பஞ்ச காலத்துக்கு இந்த தேசத்தினுடைய ஜனங்களை தப்புவிக்கணும்.
In order to save the people from famine.
தானியம் தேவனுடைய வார்த்தைக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது.
Remember the seeds are like symbolizing the word of God.
இந்த காலகட்டத்தில் தேவனுடைய வார்த்தை கிடைக்காத ஒரு பஞ்சம் வந்திருக்குது.
Today, there's a famine that where people are not receiving the word of God.
தேவனுடைய பிள்ளைகளை சத்துரு கொள்ளையாடுகிற ஒரு காலமாக இது இருக்கிறது.
Satan is trying to capture his people.
தேவனுடைய வார்த்தையை சாத்தான் தேவனுடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலிருந்து திருடி கொண்டிருக்கிற நாட்கள் வந்திருக்கிறது.
Today, Satan is trying to steal the word of God from the hearts of the people.
தேவனுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
Oh, godly people are not able to grow in God further.
உங்களுடைய வீட்டை தேடி
To seek at your heart, to come to your home.
தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்காக ஜனங்கள் வரணுங்க.
People have to come to your house to receive the word of God.
அப்படி இல்லைன்னா உங்க வீட்டை தேடி வரவங்களுக்கு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்தளிக்கிற இருதயம் உள்ளவர்களாக நீங்க இருக்கணும்.
If it is not happening, or otherwise you should have the heart to share the word of God to whomever comes to your houses.
ஒரு வாய் சாப்பாடு போடுறது மட்டும் இல்லை,
And not only that, you feed them.
தேவனுடைய அன்பை பகிர்ந்து கொடுக்கணுங்க.
Always share the love of God to them.
அவனுக்கு ரட்சிப்பின் செய்தியை சொல்லணும்.
Talk to them about the salvation history.
அவன் சொல்றான் பாருங்க, யோசேப்பு அவன் சொல்றான், நீ அதிகாரியா இரு,
Like, look at here. Like Pharaoh is telling, you will be in charge of this.
உனக்கு தான் இந்த ஞானம் இருக்கு.
He's telling, you are the one who is wisest of all.
நாங்க சங்கீதம் 91 படிச்சோம் பாருங்க,
As we read in Psalm 91, since he acknowledges my name, I will deliver him.
அவன் என்னுடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடினால அவனை விடுவிப்பேன், அவனுக்கு உதவி செய்வேன், அவனை உயர்ந்த இடத்துல வைப்பேன்.
I will help him. I will put him, I will exalt him.
யோசேப்பினுடைய வாழ்க்கை குறித்து பாருங்க,
When you look at Joseph's life,
சிறைச்சாலையின் அனுபவம் மாறுது.
oh, the imprisonment is changing.
தேவனுடைய நாமத்தை அறிந்த நிமித்தமாக, தேவன் மேல் வாஞ்சையா இருந்த நிமித்தமாக,
Since he acknowledges the name of the Lord. Since he Loved the Lord.
உயர்ந்த ஸ்தானத்துல வைக்கிறாருங்க.
Oh, God exalted him in higher positions.
அநேகரை தப்புவிக்கிறார்.
Oh, because of him, so many people's life got saved.
அவனின் நிமித்தமாக அந்த தேசத்தினுடைய களஞ்சியங்கள் நிரம்புதுங்க.
Just because of him, the grounds and the every storehouses is being filled.
உங்களின் நிமித்தம் உங்கள் பட்டணத்தினுடைய களஞ்சியங்கள் நிரம்பணும்.
Just because of you, the storehouses of your city will be filled.
வெறுமையாய் இருக்கிற இருதயங்கள் தேவனுடைய வார்த்தையினால் நிரம்பணும்.
The empty hearts have to be filled by the word of God.
சத்துரு விளைத்திருக்கிற களைகளை பிடுங்கணும்.
Oh, whatever the weeds that Satan had showed, that has to be plucked off and thrown off.
களைகள் முளைத்த அதே இடத்துல தேவனுடைய வார்த்தை முளைக்க வேண்டும்.
Oh, the same place where the weeds are sown, now that the word of God has to be sown and it has to grow from there.
நீங்கள் இருக்கிற பட்டணத்தை தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தணும்.
Oh, prepare your city for the coming of the Lord.
இந்த தேசம் தேவனுடைய வருகைக்கு ஆயத்தப்படணும்.
This nation has to get ready for God.
இந்த முழு உலகமும் தேவனுடைய வருகைக்காக ஆயத்தப்படணும்.
Oh, this whole world has to get ready for God.
அதற்காகவே இந்த பூமி இப்ப கர்ப்ப வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது.
Oh, for that this world is groaning.
தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கணுங்க.
You have to proclaim the word of God.
தேவனுடைய வார்த்தை ஜனங்களுடைய இருதயத்தில் நிரப்பப்படணும்.
Oh, the people have to be filled with the word of God.
பட்டணங்கள் தேவனுடைய வார்த்தையினால் நிரம்பணும்.
Oh, the cities have to be filled with the word of God.
அதற்காகத்தான் உங்களையும் என்னையும் தேவன் உயர்த்தி இருக்கிறார்.
For that only the Lord is exalting you and me.
நீங்கள் சிறுமையிலிருந்து நினைத்து பாருங்க,
And know that the time when you were in such a lowly state,
அன்றைக்கு இருந்த அதே அன்பு தேவன் இன்னைக்கு இருக்கா?
do you have that same love towards God when you are in that lower state?
ஒரு நிமிஷம் தேவனுடைய சமூகத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்க.
Just think about this in the presence of God for a moment.
நாம் ஜெபிக்க போகிறோம்.
We're going to pray.
தேவனுக்காக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டும் சொல்லி உங்களுடைய இருதயத்தில் முடிவு எடுத்துக்கொள்ளுங்க.
Decide in your heart, at least in some ways, I will do something for the Lord.
ஒருவேளை நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்தா
Maybe if you're already doing ministry, at whatever the situation it may be,
எந்த சூழ்நிலையிலையும் நான் ஊழியத்தை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்க.
like just tell a vow to this Lord, tell them, tell God, God, I will never leave this ministry and go away.
நீங்கள் முறுமுறுக்காதீங்க,
Never murmur.
முறுமுறுக்காதீங்க.
Murmur not.
முறுமுறுக்கிற சிலர் இருக்கீங்க.
Maybe some of you are still murmuring.
தேவனுடைய சமூகத்தில் தேவ பிள்ளைகள் முறுமுறுக்காதீங்க.
God's people should not murmur in God's presence.
அவர் மேல் வாஞ்சையா இருக்கிறவங்க தான்,
The ones, those who love Him, the one, yes, you know, you are acknowledging His name.
அவருடைய நாமத்தை அறிஞ்சிருக்கிறீங்க தான். ஆனால் முறுமுறுக்காதீங்க.
Maybe you are still murmuring about things.
அது தேவனுடைய இருதயத்தை துக்கப்படுத்தும்.
God's hearts are grieved because of that.
ஆவிக்குரிய பயணத்தில் நம்முடைய ஓட்டம் தடைப்படும்.
Oh, in your spiritual journey, that will stop you.
அந்த இடத்துல சத்துரு களைகளை விதைக்கிறான்.
In those places, the Satan will try to sow the seed.
நாம் தேவனுடைய வார்த்தை விதைக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள்.
We are called to sow the word of God.
நாம் மற்றவர்களுடைய இருதயத்தில் தேவனுடைய வார்த்தையை விதைக்கணும்.
Like you have to show God's word in others' heart.
நம்முடைய இருதயத்தில் உலகத்தினுடைய களைகள் முளைக்கக்கூடாது.
In our hearts, you should not be shown the weeds of Satan.
யோசேப்பை உயர்த்தின அதே ஆண்டவர்
The Lord who exalted Joseph,
இன்றைக்கு உங்களை உயர்த்துற நாட்கள் வந்திருக்கிறது.
today He will be exalting you as well.
உங்களை மேன்மைப்படுத்துகிற நாட்கள் வந்திருக்குங்க.
He will exalt you as well.
நாம் ஜெபிப்போம்.
Let us pray.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்.
Our Heavenly Holy Father, Father, we pray that you will exalt your people, O God.
அவன் என்னுடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால்
Since he know my name,
அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்னு சொன்னீங்களே,
I will exalt him in higher position.
அவனை விடுவிப்பேன்னு சொன்னீங்களப்பா.
I will deliver him.
உம்முடைய பிள்ளைகளை உயர்த்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்.
Father, we pray that you deliver your people.
உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்.
Father, we pray that you deliver your people.
ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தை பிறருக்கு அறிவிக்கிற பிள்ளைகளாக மாறட்டும்.
Father, we pray that let the people become the people who will proclaim the word of God to others.
பட்டணங்களை உம்முடைய நாமத்துக்கென்று சுதந்திரிக்கட்டும்.
Father, let them inherit the nations.
பலத்த காரியங்களை செய்வீராக.
Do mighty things, O God.
உம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம்.
Father, we commit this in your mighty hand.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, Amen, amen.
In Jesus' precious name we pray. Amen. Amen.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.
My dear ones, the Lord be with you.
உங்களை உயர்த்துற நாட்கள் வந்திருக்கிறது.
Oh, this is the days where the Lord is going to do exalt you.
Amen.
Amen.